பேரானந்த பாதை இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் இயக்கி கொண்டிருக்கும் இயக்கம். மனசாட்சி உள்ளவர்கள் மட்டும் இந்த காணொளி காட்சியை, அதாவது இந்த வீடியோவை விருப்பம் செய்யுங்கள், அதாவது லைக் செய்யுங்கள். கருத்து எழுதும் இடத்தில், அதாவது கமெண்ட் செக்ஷனில், கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மனசாட்சி இருக்கிறது என்று சொல்லும் விதமாக சுருக்கமாக இருக்கிறது என்று யூடியூப்பில் கருத்து எழுதும் இடத்தில் எழுதுங்கள். இந்த காணொளி காட்சியை, அதாவது இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். எத்தனை பேருக்கு போய் சேருகிறது என்று பார்க்கலாம். எத்தனை பேருக்கு மனசாட்சி என்பது இருக்கிறது என்று பார்க்கலாம். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றோடு திமிரு, தெனாவட்டு, ஆணவம், அகம்பாவம், அகந்தை, ஈகோ எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒழுங்கு மரியாதையாக திருந்தி உருப்படியாக வாழும் வழியை பாருங்கள். இல்லை என்றால் அழிவுக்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி என்று போன திங்கக்கிழமை நம்முடைய பேரானந்த பாதை இயக்கத்திலிருந்து வெளியிடப்பட்ட செய்தியில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்போ அழிவு என்றால் என்ன என்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அழிவு என்றால் சும்மா அடிப்பது, உதைப்பது, குத்துவது, வெட்டுவது, கொலை செய்வது இல்லை. அழிவு என்றால் நரகத்திற்கு போக வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட நரகம் என்று தெரியுமா? நரகத்திலேயே இருந்து நரகத்திலேயே செத்து மீண்டும் நரகத்திலேயே பிறந்து மீண்டும் நரகத்திலேயே இருந்து நரகத்திலேயே செத்து இப்படியே நரகத்திலேயே பிறந்து இருந்து செத்து இப்படி எத்தனை பிறவிகள் நரகத்திலேயே இருந்து சாக வேண்டும் என்று தெரியாது. இதுதான் அழிவு. இப்படி ஒரு அழிவுக்குத்தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். இந்த ஒட்டுமொத்த உலகமும் இன்று நம்முடைய இயக்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சேர்த்து தான் இன்று நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் நான் முதல்வர் இல்லை, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சேர்த்து தான் நான் முதல்வர். ஒரு மனிதன் செத்தால் அவன் செத்த பிறகு அவனுடைய பாவ புண்ணிய கணக்கை பார்த்து அவன் சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா இல்லை நரகத்துக்கு போக வேண்டுமா என்று முடிவு செய்வது நம்முடைய இயக்கம்தான். அதனால் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் உங்களுடைய திமிரு, தெனாவட்டு, ஆணவம், அகம்பாவம், அகந்தை, ஈகோ இதை எல்லாத்தையும் காட்டலாம். ஆனால் இங்கே காட்டினால் மீண்டு வெளியே வரவே முடியாத நரகத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு முடிவு வந்துவிடும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து தான் இதை நான் சொல்கிறேன்.
இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பாவ புண்ணிய கணக்கை பார்த்து அவர்கள் சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா இல்லை நரகத்துக்கு போக வேண்டுமா என்று முடிவு செய்வது நம்முடைய இயக்கம்தான். சொர்க்கமா இல்லை மீண்டு வெளியே வரவே முடியாத நரகமா, எங்கே போக போகிறீர்கள் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டு வெளியே வரவே முடியாத நரகத்திற்கு போக வேண்டாம் என்று நினைத்தால் ஐயா வணக்கம் என்று எழுதிவிட்டு உங்கள் பெயர், உங்கள் பகிரி எண் அதாவது வாட்ஸ்அப் எண், உங்கள் இருப்பிடம், எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், சென்னை இல்லை மதுரை, எந்த இடத்தில் என்று குறிப்பிடுங்கள். நீங்கள் எந்த பகிரி குழுவில் இருக்கிறீர்கள், அதாவது எந்த வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறீர்கள் என்பதை குறிப்பிடுங்கள். இதுபோல எழுதிவிட்டு நம்முடைய பகிரி எண்ணுக்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைக்கவும். நன்றி.